நாங்கள் உட்கார்ந்து அங்கே சீயோனை நினைத்து அழுதோம்.
அதன் நடுவில் இருக்கும் அலரி செடிகளின் மேல் எங்கள் கின்னரங்களை தூக்கி வைத்தோம்.
எங்களை சிறைப்பிடித்தவர்கள் அங்கே எங்கள் பாடல்களையும் எங்களை பாழாக்கினவர்கள் மங்கள கீதத்தை விரும்பி சீயோனின் பாட்டுகளில் சிலதை எங்களுக்கு பாடுங்கள் என்று சொன்னார்கள்.
பாட்டாய் அந்நிய தேசத்தில் நாங்கள் பாடுவது எப்படி?
எருசலேமே, நான் உன்னை மறந்தால் என் வலதுகை தன் தொழிலை மறப்பதாக.
என் நாவு என் தேவனோடு ஒட்டிக்கொள்வதாக.
கர்த்தாவே, எருசலேமின் நாளில் ஏதோமின் புத்திரரை நினையும், அவர்கள் அதை இடித்து போடுங்கள், அஸ்திபாரம் மட்டும் இடித்து போடு சொன்னார்களே.
பாபிலோன் குமாரத்தியே, பாழாய் போகிறதை எப்படி எங்களுக்கு செய்தபடி உனக்கு பதில் செய்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
தன் குழந்தைகளை பிடித்து கல்லின் மேல் மோதி அடிக்கிறவன் பாக்கியவான். ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்கள் சிறைப்பட்டு போகிற வரைக்கும் நல்ல சந்தோஷமாக தான் இருந்தாங்க. ஆனால் சிறைப்பட்டு போன பிறகு தன்னுடைய தேசத்தை குறித்த ஒரு கவலை வந்துடுச்சு அவங்களுக்கு. அங்கே பாபிலோன் அருகே, பாபிலோன் சொன்னாலே ஒரு அசுத்தமான ஒரு இடம், பாபிலோன் என்று சொன்னாலே அருவருக்கத்தக்கதான ஒரு இடம், பாபிலோன் என்று சொன்னாலே பெருமை நகரமாக இருக்கிறது. அதனால தான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பாபிலோன் விழுந்தது என்று சொல்லி நீங்கள் வெளிப்படுத்தல் விசேஷத்தில் சொல்லப்படுது நம்ம பார்க்கலாம். அப்போ பாபிலோன் ஆறுகள் அருகே அந்த பாவமான இடத்துல உட்கார்ந்து கொண்டு நாங்கள் என்ன செய்தோம்? சீயோனை நினைத்து அழுதோம். அது நடுவில் இருக்கும் அலரி செடிகள் மேல் எங்கள் கிண்ணறங்களை தூக்கி வைத்தோம். நல்லா கவனிங்க, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நம்ம சிறைப்பிடிக்கிற காரியம் நமக்குள்ள நிறைய இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதம் சொல்லுகிறது, ஒருவன் சந்தோஷமாக இருந்தால் சங்கீதம் கா பாட கடவன், ஒரு துன்பப்பட்டால் என்ன பண்ண கடவன்? ஜெபம் பண்ண கடவனுக்குது பைபிளில். அப்போ இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் நாங்கள் பிடிபடுகிற வரைக்கும், ஏன்னா அடிக்கடி நீங்கள் வேதத்தை நீங்கள் வாசிக்க சொன்னால் இஸ்ரவேல் ஜனங்களை இப்போ தானியேலை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். தானியெல்லாம் யார்? சிறைப்பிடிக்கப்பட்டு போன பிள்ளைகள் தான் தானியேலும் மற்ற சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோலாம். அவங்க அந்நிய தேசத்தில் தேவனை மறக்காதபடிக்கு தங்கள் வைராக்கியத்தை காண்பித்ததுனாலே இஸ்ரவேலின் தேவனே மெய்யான தேவன் என்பதை அவர் நிரூபித்தார்கள். இல்லையா சொல்லுவோமா? அப்போ நம்ம சிறைப்பட்டு போகாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் தேவனை நோக்கி நாம முறையிடுவோம் என்று சொன்னால் கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அப்ப சொல்றா, எங்கள் சிறை பிடித்தவர்கள் அங்கே எங்கள் பாடல்களையும் எங்களை பாழாக்கினவர்கள் மங்கள கீதத்தையும் விரும்பி சீயோனின் பாட்டுகளில் சிலது எங்களுக்கு பாடுங்கள் என்று சொன்னார்கள். பாழாக்கினவர்கள், எங்கள் சிறை பிடித்தவர்கள். நல்லா கவனிங்க, தானியேல் புஸ்தகத்தில் போடப்பட்டிருக்கிறது இயேசு கிறிஸ்து வருகை குறித்து.
அருவருப்பான பாழாக்குகிற கர்த்தருக்கு ஸ்தோத்திர காரியம் பரிசுத்த ஸ்தலத்திலே காணப்படும் பொழுது அப்படின்னு சொல்லி வசனங்குது. பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் எச்சரித்திருக்கிறான் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். ஏன்னா தேவ சமூகத்தில் சில காரியங்கள் நடைபெறும் கடைசி நாட்களிலே, வித்தியாசமான காரியங்கள். அப்ப நம்ம உஷாராக வேண்டியதுதான். இயேசு கிறிஸ்து மிக சீக்கிரத்தில் வரப்போறார். பாவத்தை குறித்த ஒரு அக்கறை இல்லாது, பரிசுத்தம் இல்லாத காரியங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் எல்லாம் செய்வாங்க. அதான் பாழாக்குற அருவருப்புகள். அதில் அவங்க சொல்றாங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமையுண்டாகட்டும், எங்களை பாழாக்கினவர்கள் யாரு? உலகத்தால் கரைபடாதபடிக்கு தங்களை பாதுகாத்துக் கொள்ளுகிறதால் சுத்தமான பக்தி என்று சொல்லி வேதம் சொல்கிறது. கடந்த நாட்களில் கூட ஒரு யூத் மீட்டிங்கில் நான் சொன்னேன், இன்னைக்கு மியூசிஷியன் மியூசிக் லைனில் இருக்கிறவங்களாம் யாரு? கிறிஸ்தவர்கள் தான் இன்னைக்கு அதிகமாக இருக்கிறாங்க. சில ஊழியக்காரர்கள் கூட நம்ம கேட்கும்போது சொல்கிறாங்க, எங்கள் பிள்ளை ஸ்டுடியோக்களை வாசிக்க போயிருக்கிறான்னு பெருமையாக சொல்கிறாங்க. அப்போ என்னென்னா, நாம் சிறை பிடிக்கப்படுறது நமக்கே தெரில. ஆனால் மியூசிக் மியூசிக் மேலே, உலகத்துடைய மியூசிக் மேலே நம்ம என்ன செய்கிறோம்? ரொம்ப சந்தோஷப்படுறோம். புது பாட்டெல்லாம் கேட்கும்போது ஆ ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கி அநேகர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுடைய பிள்ளைகள் இன்னைக்கு சிறைப்பட்டு போயிருக்கிறாங்க. அதான் ஆண்டவர் சொல்றார், சிறைப்பட்டு போன சீயோனே உன்னை விடுவித்துக்கொள் சொல்லி ஆண்டவர் சொல்றார். அப்போ என்னன்னா, இன்னும் கொஞ்ச நாள் தான், எப்போன்னு தெரியாது, ஒரு நாளை கூட இருக்கலாம் இயேசு கிறிஸ்துவோட வருகை. அதனால நாம் இருக்கிற வாழ்க்கை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இருக்கிற இடத்துல நாம் சிறைப்பட்டு போகாதபடிக்கு, உலகத்தால் கரைப்படாதபடிக்கு, உலகத்தால் சிறைப்பட்டு போகாதபடிக்கு தேவ சமூகத்தில் தேவனை நினைக்க வேண்டும். அவங்க சொல்றாங்க பாரு, பாழாக்கினவர்கள் மங்கள கீதத்தையும் விரும்பி சீயோனில் பாட்டுகளை எங்களுக்கு எங்களுக்கு பாடுங்கள் என்று சொல்றார்கள். உங்க சர்ச்சில்லாம் நீங்க பாடுவீங்களே, அந்த பாட்டெல்லாம் நீங்க பாடுங்கன்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்குமா? வெளியில எட்டு போய் உங்களை உட்கார வச்சுக்கின்னு, உலகத்தில் ரெண்டு சினிமா தேட்டரில் போய் உட்கார வச்சுக்கின்னு சந்தோஷம் பொங்குது ஒரு பாட்டு பாடின பாடுவீங்களா? அவங்க பாழாக்குனாங்க, அவங்க தான் பாழாக்குனாங்க, அவங்க கெடுத்தவங்க. பிசாசே சொல்கிறான், என்னது ஒரு பாட்டு பாடேன், நீங்களாம் சர்ச்சில் பாடுற பாட்டு. சில பேர் பாட்டு கூட மறந்து போச்சு. இல்லையா சொல்லுவோமா? அப்போ அவங்க கேட்குறாங்க, கர்த்தரின் பாட்டை அந்நிய தேசத்தில் நாங்கள் பாடுவது எப்படி? சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுடைய சில வாலிபர்களை குறித்து அன்றைக்கி நான் பேசினேன். தானியேல் ஒரு வாலிபர் தான், தன்னை கரைப்படாதபடிக்கு, தன்னை தீட்டுப்படாதபடிக்கு தன்னை காத்து கொண்டாருங்கிறது பைபிளில். அல்லேலூயா சொல்லுவோமா? ராஜாவின் போஜனம் கூட எனக்கு வேணாம், நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடே சாதாரண சாப்பாடு எங்களுக்கு போதும், பத்து நாள் எங்களை டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஏன்னா காரணம்னா, ஆண்டவர் விசேஷித்த ஞானத்தினாலே அவனை கர்த்தர் நிரப்பி நிரப்பியிருந்தாராம். அதனால தான் ராத்திரியில் அவன் ஜெபிக்கும் போது கர்த்தர் சொப்பனங்களையும் தரிசனங்களையும் கர்த்தர் கொடுத்தார் சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஒன்று, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை குறித்து நம்ம பார்க்குறோம். அந்த ராஜாங்கமே அவனுக்கு விரோதமாக, அவங்களுக்கு விரோதமாக நிற்குது. நாங்கள் உருவாக்கின அந்த பொற்சிலை நீங்கள் என்ன செய்யணும்? வணங்கித்தான் ஆகணும். ஆனால் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் எப்படி வணங்க முடியும்? நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். அந்த விசுவாசம் எப்போதும் நமக்குள்ளே காணப்படணும். எங்கே போனாலும் சரி, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, அந்தமானில் இருந்தாலும் சரி, அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, நாங்கள் ஆராதிக்கிற இயேசு எங்களோடு கூட இருக்கிறார். நாங்கள் எப்படி தவறு செய்ய முடியும்? நாங்கள் ஆராதிக்கிற இயேசு எங்களோடு கூட இருக்கிறார். நாங்கள் எப்படி வித்தியாசமான காரியத்தை செய்ய முடியும்னு சொல்லி அப்போது கேட்குறாங்க, எருசலேமே நான் உன்னை மறந்தால் என் வலதுகை தன் தொழிலை. ஆமாம், எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் எருசலேமை மறக்க மாட்டாங்களோ அதுவும் நாம நாம இயேசுவை மறக்கக்கூடாது. ஆமென். பாட்டு பாடுறதுல மறப்பேனோ மறந்து போவேனோ, எத்தனையோ முறை மறந்துருக்குறோம். அவரை செத்தா போயிட்டோம். ஆனால் ஆண்டவர் சொல்றார், கர்த்தருக்கு சொல்ற, நம்ம நினைத்து நம்மை துதிக்கும்படியாக நம்மை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அப்போ எருசலேம் என்று சொன்னாலே தேவ சம அவங்க சொல்கிறாங்க, ரொம்ப வேதனைப்படுறாங்க. அப்போ நான் உன்னை நினையாமலும் எருசலேமின் முக்கியமான மகிழ்ச்சியிலும் அதிகமாக எண்ணாமல் போனாலும் என் நாவும் என் மேல் வாயோடு ஒட்டி கொள்வதாக அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க திட்டுறாங்க. பாபிலோன் குமாரத்தியே, பாழாய் போகிறவளே, எங்களை துன்பப்படுத்துறியேன்னு சொல்லி நாம் அப்படி சொல்கிறத விட வரும் முன்னாடி நம்ம என்ன செய்வோம்? நம்மை தேவ சமூகத்தில் பாதுகாத்துக் கொள்வோம். இப்போ கூட எச்சரிப்பு ஒரு வந்துச்சு இல்லையா? ஆராதனை வேளையில் என்ன எச்சரிப்பு வந்துச்சு கவனிச்சிங்களா? ஆராதனையில் சில வார்த்தைகள் நம்ம எச்சரிப்பு சத்தம் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல என்ன செய்யுங்க, உங்களை நீங்கள் அதை புதுப்பித்துக் கொள்ளுங்கள், ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை செய்யுங்க, பிரியமில்லாத காரியத்தெல்லாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ஆராதனை நேரத்தில் நான் ஆராதனை நான் நான் தான் நான் கவனிப்பேன். நம்ம அந்நிய பாஷை பேசி ஆராதிக்கும் போது அந்த நேரத்தில் என்ன வார்த்தைகள் வரும்னு சொல்லி நமக்கு தேவ சமூகத்தில் கவனிக்கணும். யார் மூலமாக கர்த்தர் பேசுவார். நீங்கள் சாட்சி சொல்லும் கூட கர்த்தர் பேசுவார், நீங்கள் பாடும்போது கர்த்தர் பேசுவார், வசனத்தை வாசிக்கும் போது கர்த்தர் பேசுவார், ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் பேசுவார். அவர் எதை பண்ணாலும் நம்ம உ-, உஷாராக கவனிக்கணும். அப்போ அவர் சொல்கிறான், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எருசலேமின், ஆ, க-, இது பாபிலோன் குமாரத்தியே பாழாய் போகிறவளே. அப்போ என்னன்னா இந்த உலகத்தினுடைய காரியங்கள், இந்த பாபிலோன் தொங்கும் தோட்டம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாபிலோன்னா எங்க, எந்த இடம் இப்போ தெரியுமா யாருக்காவது? இப்போ வேதத்தின்படி பாபிலோன் செல் இருக்கிற இடம் எங்க அது?
தெரியுமா? ஈராக்கு. ஈராக் தான் பாபிலோன். நம்ம ஈராக்குன்னு சொல்கிறோமே, அந்த இடம் தான் பாபிலோன். அங்கே தான் ஆண்டவர் பெரிய பெரிய காரியங்கள்லாம் செய்ய போகிறார் வரும் நாட்களில். அங்கே தான் தூதன் சொல்ல போகிறான், மகா பாபிலோன் விழுந்ததுன்னு சொல்ல போகிறான். ஏன்னா உலகத்தினுடைய எல்லா காரியங்களும் அங்கே இருக்குது. அதனால் எனக்கு அன்பானவர்களே, நான் ஒரு வேத பாடத்தில் சில காரியங்கள் நான் கர்த்தர் சித்தமான அந்த புதன்கிழமை டைமில் வேத பாடம் எடுக்கும்போது நான் சில காரியங்கள் சொல்லித்தரேன். அது கோமேர்னா என்ன ஊர், பாபிலோன்னா என்ன இது, அசிரியனா என்ன, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதெல்லாம் எல்லா வேதத்தில் சொல்லப்பட்ட இடமெல்லாம் இன்னும் இருக்குது. ஆனால் ஆண்டவர் சீக்கிரமாக நியாயம் செய்ய போகிறார். பாழாக்குகிற அருவருப்பு தேவ சமூகத்தில் வரும். அதனால் எல்லா பிரசங்கத்தையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, ஏற்றக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நிறைய இன்னைக்கு நடந்து கொண்டிருக்குது. அல்லேலூயா சொல்லுவோமா? ஆனால் அவங்களாம் பா சீக்கிரமாக என்ன செஞ்சிருவாங்க, வருவாங்க, போயிடுவாங்க. ஆனால் தேவ சமூகத்திலே தேவனுக்காக வைராக்கியமாக நிற்கிற பிள்ளைகளைத்தான் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அதனால சீக்கிரம் சிறைப்பட்டு போன சீயோனே, சிறையில் இருந்து உன்னை விடுவித்துக்கொள். ஏதாவது ஒரு சிறையில் சிக்கி நிற்கிறீங்கன்னா ஆவியானவர் இந்த கால வேளையில உங்களை சொல்றார், நீங்கள் விடுவித்துக் கொள்ளுங்கள். சிக்கிக்கிட்டு இருக்க ஆண்டவரே, இந்த விஷயத்தை என்னால் முறைமான இன்பமாக இருக்குது, என்னால் முடியலன்னு சொல்லி ஒரு வேளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் சிறையிருப்பை திருப்புகிற நாள் வரப்போகிறது. ஆண்டவர் இன்னைக்கு சிறையிருப்பை திருப்ப போறார். ராபோஜனம் எடுக்கிற முன்னாடி சொல்லுங்க, ஆண்டவரே இந்த சிறையிருப்பு எனக்கு வேண்டவே வேணாம், இயேசுவை தவிர வேற எந்த இன்பம் எனக்கு பாடுவீங்களா? அது மாதிரி நீரே போதும் வேறே வேண்டாம் இந்த நண்பர் இயேசுவே, மண்ணுக்காக மாணிக்கத்தை வேறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். சம்பூரண அழகுள்ளோர் என்னை மீட்டு கொண்டீரே, சம்பூரணமாக என்னை உந்தனுக்கிட்டே, சம்பூரண அழகுள்ளோர் என்னை மீட்டு கொண்டீரே. பூரண அழகுள்ளவரே பூவியந்தன் வாழ்க்கையதில் நீரே போதும் வேறே வேண்டாம், மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வேறோ மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். யோக சுக மேன்மையெல்லாம் எந்தனை கவர்ச்சித்தால், பாவ சோதனைகள் எல்லாம் என்னை சோதித்தால், யோக சுக மேன்மை எல்லாம் எந்தனை கவர்ச்சித்தால், பாவ சோதனைகள் எல்லாம் பூரண அழகுள்ளவரே பூவியந்தன் இயேசுவே. வேறோ மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். நீர்மேல் காணும் கூமிழி போல் மின்னும் ஜட மோகமே வேகமாக என்மேல் வந்து மோதி அடித்தால். நீர்மேல் காணும் கூமிழி போல் மின்னும் ஜட மோகமே என்மேல் வந்து வேகமாக மோதி அடித்தால். பூரண அழகுள்ளவரே நீரே போதும் வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. வேறோ மண்ணுக்காக இயேசுவை போல் அழகுள்ளோர் யாரையும் இப்பூமியில் இதுவரை கண்டதில்லை, காண்பதும் இல்லை. இயேசுவை போல் அழகுள்ளோர் யாரையும் இப்பூமியில் இதுவரை கண்டதில்லை, காண்பதும் இல்லை. பூரண அழகுள்ளவரே நீரே போதும் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். வேறும் தினம் தினம் உம்மேலுள்ள அன்பு என்னில் பொங்குதே. நேசரே நீர் வேகம் வந்து என்னை சேருமே. தினம் தோறும் உம்மேலுள்ள அன்பு என்னில் பொங்குது. நேசரே நீர் வேகம் வந்து என்னை சேருமே. பூரண அழகுள்ளவரே பூவில் எந்தன் வாழ்க்கையதில் எந்த நண்பர் இயேசுவே. மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். வேறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். இயேசுவை போல் அழகுள்ளோர் யாரையும் வானம் திறந்தருளும் பல தானம் கலையும் நேரம் அதில் வானவனே ஞானமுள்ள வல்ல குருநாதனே. திவ்ய ஆசீர்வாதங்கள் வானவனே ஞானமுள்ள வல்ல குருநாதனே. அல்லேலூயா. இது வேற பாட்டு. பரிசு.
ஆவியானவரே எல்லாவற்றையும் சுட்டெரியும், சுய ஆடம்பரம் முற்றும் சுட்டெரிக்க வேண்டுமே, தயவு தாழ்மை நாவி தந்தருள வேண்டுமே, மாயமான உலகிலிருந்து மனம் அதை பேணுமே, ஆயனே அடியார்களின் அடைக்கலமேன்னு வரும். அதனால நமக்கு எல்லாவற்றையும் இந்த மாயமான உலகத்திலிருந்து எல்லாவற்றையும் என்ன செய்யணும்? மாற்றணும். அல்லேலூயா சொல்லுவோமா? இப்போ சந்தோஷமாக தான் இருக்கும் இல்லை? ஆனால் பின்னாட்களை ஒரு சிலர் தப்பிச்சிட்டீங்க. சில பேர் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு திருமணமானவங்களாம் சில பேர் தப்பிச்சிட்டீங்க. ஆனால் இனி சிறையிருப்பில் இருக்கிற சியோனே உன்னை என்ன செய்ய? விடுவித்துக்கொள். உனக்காக ஒரு நல்ல வாழ்க்கையை கர்த்தர் வச்சிருக்கிறார். யோசேப்புக்கு ஒரு தரிசனத்தை கர்த்தர் கொடுத்தார். என்ன தரிசனம்? யோசேப்பு என்ன தரிசனம் கொடுத்தார் ஆண்டவர்?
அரிக்கட்டுகள் வணங்குது, மற்றவங்க அரிக்கட்டெல்லாம் தாழ்ந்து
ஆ அப்புறம் இன்னொன்று,
சந்திரனும் சூரியனும்
சந்திரனும் சூரியனும் என்ன செய்யுது? வணங்குது. அப்புறம் எல்லா அரிக்கட்டுகளும் அவன் அரிக்கட்டுக்கு முன்னாடி என்ன செய்யுது? வணங்கி நிற்குது. அப்படின்னா என்னன்னா, எல்லாவற்றையும் விட உன்னை நான் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்க போறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டார். இடையில பாவம் வருது அவனுக்குள்ள, வாலிபன் தான். ஆனால் பாவத்தை விட்டு என்ன செய்யறார்? விலகி ஓடுறார். ஓடுறதுனால என்ன கிடைக்குது அவருக்கு? ஆமாம், பாவத்தில் அவர் ஈடுபட்டிருந்தாலும் கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்திருப்பாரு. எகிப்துடைய நன்மைகளை அவர் புசித்திருப்பாரு. ஆனால் ராஜ மேன்மை அவருக்கு கிடைச்சிருக்காரு. அல்லேலூயா சொல்லுவோமா? அதனால் கொஞ்ச நாள் வாழ்க்கைக்காக, கொஞ்ச நாள் சந்தோஷத்துக்காக, கொஞ்ச நாள் காரியத்திற்காக இயேசுவை மாத்திரம் நம்ம இழந்து போகக்கூடாது. ஒரு தீர்மானம் பண்ணுவோம். தானியேலை போல, ஆண்டவரே எல்லா சூழ்நிலையிலும் உம்மை கனம் பண்ணுகிற தேவ பிள்ளையா என்னை மாற்றும் ஆண்டவரே, நீர் எப்போதும் என்னோடு கூட இருக்கிற அந்த எண்ணத்தை எனக்குள்ளே கொடும் ஆண்டவரே, எப்போதும் உம்மை துதிக்கிற பிள்ளையா என்னை மாற்றும் என்று சொல்லி நம்ம தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். அப்படி ஒப்பு கொடுத்தோன்னே இந்த பாட்டை நம்ம பாட மாட்டோம், சிறைப்பட்டு போ போகவே மாட்டோம். ஆகவே திரும்ப சொல்கிறேன், ஒருவேளை நீங்கள் சிக்கி கொண்டிருந்தால் சிக்க விட்டு என்ன செய்யுங்க, இன்னைக்கே டெலீட் பண்ணுறீங்க. எல்லாத்தையும் டெலீட் பண்ணால் என்ன செய்வார் ஆண்டவர்? இன்னும் உங்களுக்கு டாட்டா ஃப்ரீயாக கிடைக்கும். நிறைய ஃபுல் பண்ணி வச்சுக்கிறீங்க, அதெல்லாம் அழிக்க அழிக்க என்ன ஆகும்? தேவையில்ல அதெல்லாம் அழிச்சுன்னா இடம் ஃப்ரீ ஆகிடும். அப்போ இயேசு உள்ளே வந்துடுவார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமாம், நான் சொல்கிறது நான் டைரெக்டாக சொல்ல, மறைமுகமாக சொல்கிறேன். எனக்கு அன்பான வாலிப சகோதரர், உன்னை கொண்டு ஒரு திட்டத்தை கர்த்தர் வச்சுக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன், உங்களை கொண்டு ஒரு பெரிய திட்டத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். அந்த திட்டத்தை கெடுக்கும்படியாக பிசாசு பல ரூபங்களில் வருவான். ஆமாம், இயேசுவை போல ஒரு அழகு இல்லைன்னு சொல்லுங்க, அவரை போல ஒரு அழகு இந்த உலகத்தில். ஆமாம், அவர் சொல்றாரு, என் நேசர் என் எனக்கு பிரியமானவர். நேசர் வந்து யாருக்காக வராரு?
நேசகுமாரத்திக்காக வராரு, தேடிக்கின்னு வராரு, அப்படியே ஆவலாக வராரு. காலையில் வராரு, பனி பெய்யுது, பனி பெய்ஞ்சு அப்படியே வராரு. அப்போ அப்படி எட்டி கதவை தட்டுறாரு. என்ன செய்றீங்க? கதவை. எனக்கு தூக்கம் வருது, நான் என்ன பண்ணேன்? திரும்ப என்ன பண்ணுறாரு? கையை தொழ விடுறாரு, பார்க்குறாரு. ஆனால் உள்ளே ஏங்குது, ஐயோ என் நேசர் வெளியே நிற்கிறாரே. நம்ம சில நேரத்தில் தவறு செய்யும்போது ஐயோ இயேசு என்னை பார்க்குறாரேன்ற எண்ணம் வரும். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ நிற்கிறாரேன்னு சொல்லும்போது பார்க்குறாரு, தட்டி தட்டி பார்க்குறாரு, கதவை திறக்கல, ஆ போயிடுறாரு ஆண்டவர். போயிட்ட பிறகு இவங்க போய் தேடுறாங்க, வீதியெல்லாம் போகிறாங்க. ஐயோ எங்களை நேசரை பார்த்தீங்களா, நேசரை பார்த்தீங்களா, நேசரை பார்த்தீங்களா? அல்லேலூயா. என் நேசர் நீர்தானையா நேசிக்கின்றேன். ஆமா, என் நேசர் நீர்தானையா நேசிக்கின்றேன் உம்மை தானையா. எனது ஆன்மா உம்மை நினைத்து என்னாலும் ஏங்குதையா. எனது ஆன்மா உம்மை நினைத்து என்னாலும் ஏங்குதையா. எந்தன் படுக்கையிலும் உம்மை நினைக்கின்றேன், நடு தியானிக்கிறேன். எந்தன் படுக்கையிலும் துன்பமோ துயரமோ வேதனையோ உம்மை விட்டு பிரிப்பதில்லை. துன்பமோ துயரமோ வேதனையோ உம்மை விட்டு பிரிப்பதில்லை. உந்தன் அன்பாலே எந்தன் உள்ளம் கவர்ந்தீர், இனி நான் அல்ல எல்லாம் நீரே. எந்தன் அன்பாலே உள்ளம் கவர்ந்தீர், இனி நான் அல்ல. அல்லேலூயா. ஒரு மூணு நாள் முன்னாடி எனக்கு ஃபுட் பாய்சன் மாதிரி ஆயிடுச்சு. யாருக்குமே தெரியாது. வந்து எழுந்து பார்த்தேன், சுடு தண்ணி கு-, குடிக்கலாமான்னு உங்களை எழுப்பில பார்த்தா எல்லாம் தூங்கி நிற்கிறாங்க. நான் சத்தியமாக சாட்சியாக சொல்கிறேன், நான் ஹாஸ்பிட்டலுக்கே போகக்கூடாது, படுத்தாலும் சொல்லிட்டு படுத்துக்கினே நான் பண்ணேன் பாடல். இந்த என்ன பாட்டு அது, மோசஸ் ராஜசேகர் பாட்டு தெரியுங்களா? அந்த பாட்டை அப்படியே ஹெட்ஃபோன் வச்சு பாட்டு ஓடினே இருக்குது. தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் அப்படியே போகுது. இன்னும் எத்தனை தூரம் பயணம் செய், அந்த பாட்டெல்லாம் அப்படியே கேட்டுக்கினே இருக்கிறேன். அது என்ன ஆச்சுன்னு தெரியல, உண்மையிலே சொல்கிறேன். வாந்தி வரா மாதிரி இருக்குது, ஆனால் நான் வாந்தி எடுக்க மாட்டேன் ஆண்டவரே அப்படின்னு உட்காந்துக்கினே இருக்கிறேன். கொஞ்ச நேரத்தில் நான் உண்மையாக சொல்கிறேன், படுத்துக்கினே கண்ணை முழிச்சுக்கினே ஸ்தோத்திரம் பண்ணிக்கினே அந்த பாட்டை கேட்குறேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கும். கர்த்தருக்கு பயங்கர போராட்டம், முடியாது எழுந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலான்ற அளவுக்கு எனக்கு ஆயிடுச்சு. இல்லைன்னா வந்தால் ஃபுட் பாய்சன் சில பேர் செத்துருவாங்க தெரியுமா உங்களுக்கு? ஃபுட் பாய்சன் அதிகமானா தெரியுமா தெரியாதா? அப்படியே ஜெபம் பண்ணுங்க. உண்மையிலே சொல்கிறேன், கொஞ்ச நேரத்தில் எல்லாவற்றையும் கர்த்தர் கிளியராக மாற்றிட்டார். அப்போ அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை பாதுகாக்க போகிறார். அதனால் சிறைக்குள்ளே சீக்கிரமாக சிக்கிக்காதீங்க. வாலிப பிள்ளைகளுக்கு விசேஷமாக நான் சொல்கிறேன், உங்களை கொண்டு ஒரு திட்டத்தை கர்த்தர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வச்சிருக்கிறார். உங்களை கொண்டு ச-, ச-, அதாவது வேர்ல்டுக்கே உங்களை கொண்டு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சாட்சி இருக்குமானா வேகமாக சொல்லுங்க.